Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை, அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். பிரியமானவர்களே, விசுவாசிகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஜீவன் உயிர் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தையிலே இருக்கிறது. இந்த உலகத்தை ஆண்டவர் படைக்கும்போது பூமி, நாம் பார்க்கிற மரம் செடி கொடியெல்லாம் அது பிறப்பிக்கட்டும் என்று சொன்னார். அதுக்குரிய ஆகாரம் அந்த பூமியிலேயே அதுக்கு கிடைக்கிறது. அதே போல் கடல் ஜலத்தை பார்த்து சொன்னார், கடல்வாழ் உயிரினங்கள் எல்லாம் பிறப்பிக்க கடவுதுன்னு சொன்னார். அதே போல் நாம் பார்க்கக்கூடிய மீன்கள் போன்றவற்றை பிறப்பித்தது. அதற்கு ஆகாரம் எங்கே கிடைக்கிறது? அதே எங்கிருந்து அது பிறந்துச்சோ அதே தண்ணீரிலே அதுக்கு ஆகாரம் கிடைக்கிறது. அதுபோல பிரியமானவர்களே, மனிதன் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறான். தேவன் மனிதனை படைத்தார். அவருக்குள்ளிருந்து அவனை படைத்தார். அவருடைய சாயலின்படி அவருடைய ரூபத்தின்படி அவனை படைத்தார். இப்படி படைத்திருப்பதனாலே அவனுக்கு வேண்டிய ஆகாரம் எங்கே இருக்கிறது? தேவனுக்குள்ளே இருந்து அவனுக்கு அது கிடைக்க வேண்டும். தேவனுக்குள்ளே இருந்து அவனை புசிக்க வேண்டும். அதை புசிக்கும் போது தான் அவன் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினாலும் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் உங்களுடைய ஜீவன் எங்கே இருக்கிறது? ஆவிக்குரிய வாழ்க்கையில் உங்களுடைய உயிர் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அது தேவனுக்குள்ளே இருக்கிறது. தேவனுக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லும்போது தேவனுடைய வார்த்தையிலே இருக்கிறது. எந்த அளவுக்கு நாம் தேவனுடைய வார்த்தையை புசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பிழைக்க முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் ஆரோக்கியமாக நாம் இருக்க முடியும். புசிப்பது என்றால் என்ன? வேத வசனத்தை நாம் வாசித்து தேவனை புரிந்து கொள்வது, வேத சத்தியத்தை புரிந்து கொள்வது. எந்த அளவுக்கு வேதத்தை வாசித்து வாசித்து அந்த வார்த்தைகளை உங்களுடைய ஆவியிலே உங்களுக்குள்ளே நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களோ, தேவனை பற்றிய அறிவு நீங்கள் அடைகிறீர்களோ, அந்த அளவுக்கு நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில பிழைக்க முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆகையினால பிரியமானவர்களே, வேத வசனத்தை ஆராய்ந்து படியுங்கள். வேத வசனத்தை தினமும் தியானம் பண்ணுங்கள். இரவும் பகலும் தியானம் பண்ணுங்கள். வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்க மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? அதனாலேயே ஒரு விசுவாசி பிழைக்க முடியும். அதனாலேயே ஒரு விசுவாசி கிறிஸ்துவுக்குள் வாழ முடியும். ஆகையினாலே தேவனுடைய வார்த்தையை தேடி வாசிப்போம். தேவனுடைய வார்த்தைக்காக நேரத்தை ஒதுக்கி நாம் அதை வாசித்து ஆராய்ந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.